ஏன் இதுக்கு வந்து நீங்கள் வந்து மூணு நாள் மூட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஏன் நீங்கள் இதுக்கு எதுக்கு வக்காலத்து வாங்குறீங்க அப்படின்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா, அன்றைக்கி வந்து ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க ஒரு மீடியா லெவலில், அதாவது வந்து வீடியோவாக எடுத்து போடுறவங்க. அதை குறிப்பிட்டு சொல்ல போனால் டெலிவிஷன் சேனல்கள் தான் நிறைய நிற்கும். அவங்கள எங்கே தெரியுமா கருத்து கணிப்பு கேட்பாங்க? உதயம் தேட்டரில் தான். உள்ளத்தை அள்ளித்தான் ஒரு படம், சுந்தர்சி அவர்களுடைய படம், முதல் வாரம் ரிலீஸ் ஆகிட்டு பா தேட்டரை பார்க்க ஆளே இல்லை, காலி. அந்த திரைப்படத்துடைய முதல் ஷோ உள்ளே போயிட்டு உக்காந்தது வெறும் பன்னெண்டு பேருங்க. நான் முதல் நாள் முதல் ஷோ பார்த்துட்டு இருக்கேன். வெளியில் டைரக்டர் மிஸ்கி நின்றுட்டு இருக்காரு. ஆனால் அன்னைக்கு வந்து அவர் தான் நமக்கு டைரக்டர்னு தெரியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லைங்க, இந்தியா முழுக்க பல நடிகர்களுடைய வெள்ளி விழா கண்ட திரைப்படம் திரையரங்கில் ஓடிச்சுன்னா அது சென்னை உதயம் திரையரங்கில் மட்டும்தாங்க. இந்த மாதிரி பெருமை வந்து தமிழ்நாட்டில் எங்கே ஒரே ஒரு தேட்டர் நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளோ பெருமை அம்சம் கொண்ட ஒரு தேட்டரை நீங்கள் தமிழ்நாட்டில் சொல்லுங்க. ரெண்டு பேர் நிற்கிறீங்கன்னா பதிமூணு ரூபாய் ஒரு கார் ஷார்ப்பாக கொடுக்கணும். இருபது ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட தூக்கி வெளியே அடிச்சுட்டு வெளியே போட்டுருவார். கரெக்டாக அவருக்கு பதிமூணு ரூபானா பதிமூணு ரூபா சில்லறையை கொடுக்கணும். ரெண்டு பேரும் லைனில் நிற்கணும், ரெண்டு பேரும் கணக்கு காட்டணும். பல திரைப்படங்கள் வந்து உதயம் தேட்டரில் வந்து போட்ட பிறகு தான் உதயம் தேட்டரில் இந்த படம் போட்டிருக்காங்கப்பா, அப்போ கண்டிப்பாக அந்த படத்தை நம்ம வாங்கணும்ப்பான்னு பல விநியோகஸ்தர்கள் வாங்கியிருக்காங்க. நான் சும்மாங்க சொல்லலைங்க, இதை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பல விநியோகஸ்தர்களுக்கு தெரியும் ஒரு தேட்டருடைய வரலாறு எந்த அளவுக்கு இருக்கும், அதனுடைய பெருமையான விஷயங்கள் என்ன, ஒரு ஒரு தேட்டர் நம்ம தலையில தூக்கி வச்சு கொண்டாடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சென்னை உதயம் தேட்டரை நிச்சயம் நீங்கள் கொண்டாடலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை.
உதயம் தேட்டரில் என் இதயத்தை தொலைச்ச, அதை தேடி தேட்டரில் தினம் தேடி தேடி அலைஞ்ச.
Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சினி முருகன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இப்போ என்ன நம்ம டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம பொதுவாக வந்து இந்த நடிகர்கள் பற்றி, டைரக்டர்களை பற்றி, படங்களை பற்றி, பாக்ஸ் ஆஃபீஸ் பற்றி இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோமே. அதாவது வந்து ஒரு தமிழ் திரையுலகத்துக்கே ஒரு சோகமான நாள்னு கூட சொல்லலாம். என்னென்னா, சென்னையில் இருக்கிற உதயம் திரையரங்கம் மூடப்படுகிறது. இந்த செய்தியை கேட்ட உடனே பல திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. எதுக்காக ஷாக் ஆகுறாங்க? அப்படி என்னங்க உதயம் தேட்டர் பெரிய இந்த தேட்டரா அப்படின்லாம் நீங்கள் கேட்குறீங்க. இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ தேட்டர் மூடியிருக்காங்க, உதயம் தேட்டர் மூடுனதுன்னா உங்களுக்கு பெருசா அப்படின்லாம் நீங்கள் கேட்குறது வந்து எனக்கு புரியுது. உதயம் தேட்டர் எந்த அளவுக்கு ஃபேமஸ்ன்றதை நான் முதல்ல உங்களுக்கு தெரிவிச்சிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது தான் இந்த உதயம் தேட்டர். அதாவது நம்ம சென்னைன்னு ஒரு ஷூட்டு, ஒரு படத்தில் ஒரு சென்னைன்னு ஒரு இடம் காமிச்சாங்கன்னா மறக்காமல் அதில் உதயம் தேட்டர் ஒரு இடமா இருக்கும். அதாவது எப்படி சென்ட்ரல் காட்டுவாங்க, இப்போ எந்த படம் எடுத்தாலும் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை காட்டுவாங்க, இல்லைன்னா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனை காட்டுவாங்க, இல்லைன்னா மெரினா பீச்சை காட்டுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு இடம் உதயம் திரையரங்கம்.
ஏன் உதயம் திரையரங்கம் இவ்வளோ ஃபேமஸ்ஸு, ஏன் இதுக்கு வந்து நீங்கள் வந்து மூணு நாள் மூட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஏன் நீங்கள் இதுக்கு எதுக்கு வக்காலத்து வாங்குறீங்க அப்படின்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா பலவிதமான விடைகள் என்கிட்ட இருக்குங்க. தெளிவாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது தான் இந்த உதயம் திரையரங்கம். உதயம் திரையரங்கம் ஒரே ஒரு தியேட்டர் மட்டும்தான் ஓப்பன் பண்ணாங்க. எதுக்காக உதயம் திரையரங்கம் அப்படின்னு பேர் வச்சாங்கன்னா, இதனுடைய உரிமையாளர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் உதயத்தூர் அப்படின்ற ஊரில் இருந்து கிளம்பி வந்து இங்கே திரையரங்க பணியை ஸ்டார்ட் பண்ணார். அவருடைய சொந்த ஊர் பெயரில் தேட்டர் வைக்கணுன்றதுக்காக தான் உதயம் அப்படின்ற பேரை வச்சார். இந்த தேட்டர் வந்து எப்படின்னா மெட்ராஸுக்கே வந்து சென்டர் பிளேஸுங்க. அதாவது சென்னை சிட்டிக்கு சென்டர் பிளேஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா உதயம் தேட்டர். நம்ம எங்கே என்ன பஸ் ஏறினா கூட நீங்கள் கோயம்பேடுக்கு வரும்போது, அதாவது வெளியூர்லேருந்து நீங்கள் கோயம்பேடுக்கு பஸ்ஸில் வந்தீங்கன்னா நைட்டில் இல்லை வெடிகாலம் இறங்கும்போது உதயம் தேட்டர் நிறுத்துங்க, உதயம் தேட்டர் நிறுத்துங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஒரு திரையரங்கம் உதயம் திரையரங்கம். இன்னும் நிறைய விஷயம் சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து நடிச்சிட்டு இருக்க அனைத்து நடிகர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய செலப்ரேஷன் கூடாரம்னா அது உதயம் தேட்டர் தான். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ரோகிணியை கொண்டாடுறீங்க, காசி தேட்டரை கொண்டாடுறீங்க, வெற்றி தேட்டரை கொண்டாடுறீங்க, ஜிகே சினிமாஸ், இந்த மாதிரி பல திரையரங்களை நீங்கள் கொண்டாடினா கூட இவங்களுக்கு எல்லாம் விதை போட்டவர் யார் தெரியுமா? உதயம் தேட்டர் தான். ஏன்னா இன்றைக்கி தான் வந்து இந்த பப்ளிக் ஒப்பீனியன் எடுக்கிற யூடியூப் சேனல்ஸ் வந்து எக்கச்சக்கமாக அதனால் ஒவ்வொரு தேட்டர் வாசலையும் நூறு பேர் ஐம்பது பேர் நின்றுட்டு இருக்காங்க. அன்றைக்கி வந்து ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க ஒரு மீடியா லெவலில், அதாவது வந்து வீடியோவாக எடுத்து போடுறவங்க. அதை குறிப்பிட்டு சொல்ல போனால் டெலிவிஷன் சேனல்கள் தான் நிறைய நிற்கும். அவங்கள எங்கே தெரியுமா கருத்து கணிப்பு கேட்பாங்க? உதயம் தேட்டரில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஒரே ஒரு திரையரங்கமாக கட்டின அந்த திரையரங்கம் படிப்படியாக அதனுடைய வளர்ச்சி அதிகமாக அதிகமாக ஒவ்வொரு திரையரங்கமாக உருவாச்சு. அதில் உருவான திரையரங்கம் தான் சந்திரன் மற்றும் சூரியன். அந்த தேட்டரில் இவ் மூணு திரையரங்கம் இருந்தும் வந்து நமக்கு கெப்பாசிட்டி பத்த மாட்டேங்குது அப்படின்றது தான் உதயம் தேட்டருடைய பால்கனியை மினி உதயம் தேட்டராக மாற்றினாங்க. அதுக்கு முன்னாடி வந்து உதயம் வந்து பால்கனியே பெரிய பால்கனியே கிட்டத்தட்ட பண்ணால் முந்நூறு டிக்கெட்டுக்கு மேலே இருக்கும். அதுக்கு பிறகு தான் தில் அப்படின்னு விக்ரம் அவர்கள் படத்தும் போது தான் அந்த திரையரங்கை புதுப்பிச்சு மினி உதயம் திரையரங்கமாக மாற்றினாங்க. எதுக்காக இது எல்லாமே நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் இல்லைங்க, இந்தியா முழுக்க பல நடிகர்களுடைய வெள்ளி விழா கண்ட திரைப்படம் திரையரங்கில் ஓடிச்சுன்னா அது சென்னை உதயம் திரையரங்கில் மட்டும்தாங்க. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாயிரம் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டுலாம் பார்த்தீங்கன்னா உதயம் தியேட்டரில் வந்து அவார்ட்ஸ் எல்லாம் இருக்கும். எந்தெந்த படங்கள் எவ்வளோ நாள் ஓடி இருக்குது, இந்த திரையரங்கில் எந்தெந்த படங்கள் ஓடி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதில் அந்த திரையரங்கு காம்ப்ளெக்ஸில் வெள்ளி விழா படங்கள் மட்டுமே எக்கச்சக்கமான படங்கள் இருக்கும். நம்ம அந்த திரையரங்கம் ஓப்பன் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த பல்வேறுபட்ட இந்த வருடங்களில் எத்தனை படங்கள் வெள்ளி விழா படங்கள் ஓடி இருக்கும். அதுக்கு வந்து மிகப்பெரிய சொந்தக்காரர், அதாவது அந்த திரையரங்கில் இத்தனை வெள்ளி விழா படங்கள் கண்டிருக்குன்னா தமிழகத்தில் இல்லைங்க, இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்சு அதிக முறை வெள்ளி விழா படங்கள் கண்ட ஒரே திரையரங்க வளாகம் உதயம் திரையரங்க வளாகம் தான். எதுக்காக சொல்கிறேன்னா, ரஜினிகாந்த், கமலஹாசன், பாக்கியராஜ், கார்த்திக், பார்த்திபன், இன்னும் சொல்லப்போனால் அஜித் அவர்கள், விஜய் அவர்கள், சூர்யா அவர்கள், சியான் விக்ரம் அவர்கள், இப்போ ஏன் இப்போ இன்னைக்கு வந்துட்டு இருக்க வளம் வந்துட்டு இருக்க தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, ஏன் இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு இருக்கிற அடுத்த தலைமுறைகள் நடிகர்களான ஹரிஷ் கல்யாண், மணிகண்டன், இவங்க லெவல் வரைக்கும் இந்த இந்த படங்களில் ரிலீஸ் ஆகாத படங்களே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு திரையரங்கம். தமிழகத்தில் வெள்ளி விழா படங்கள் அதிகமாக ஓடிய ஒரே காம்ப்ளெக்ஸ் சென்னை உதயம் காம்ப்ளெக்ஸ். இது எல்லாம் ஒரு பெருமைன்னா வச்சுக்கலாங்களே. இந்த மாதிரி பெருமை வந்து தமிழ்நாட்டில் எங்கே ஒரே ஒரு தேட்டர் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இவ்வளோ பெருமை அம்சம் கொண்ட ஒரு தேட்டரை நீங்கள் தமிழ்நாட்டில் சொல்லுங்கள். இந்த திரையரங்க வளாகத்தில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு படங்கள் வெள்ளி விழா கண்டிருக்குன்னு எங்கே ஒரு திரையரங்கில் காட்டுங்க, வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பெருமை மிக்க ஒரு தியேட்டர் தான் சென்னை உதயம் திரையரங்கம். அதாவது இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு நமக்கு தெரியும், ஒன் டுவெண்ட்டி ஒன் எயிட்டி நிற்கிறோம். அன்றைக்கெல்லாம் வந்து அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கட்டணம் வந்து சென்னையிலேயே அதிகமான டிக்கெட் கட்டணம் உள்ள தேட்டர் எதுன்னா தேவி வளாகம். தேவியில் மட்டும்தான் முப்பத்தி ஐந்து ரூபாய் டிக்கெட் அதிகபட்ச விலை, குறைந்தபட்ச விலை ஆறு ரூபாய் ஐம்பது பைசா. அதே தான் சென்னை உதயம் திரையரங்கில், அதாவது உதயமில் மட்டும்தான் முப்பத்தி மூணு ஐம்பது, முப்பது ஐம்பது, ஆறு ஐம்பது இந்த மூணு டிக்கெட் ப்ரைஸ் இருக்கும். அடுத்து சந்திரன் சூரியன் போனீங்கன்னா ஆறு ஐம்பது, இருபத்தி அஞ்சு ஐம்பது, முப்பது ஐம்பது இப்படின்னு இருக்கும். இந்த உதயம் தேட்டரத்துக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலாக இருக்கும், முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது பைசான்னு இருப்பாங்க. இந்த புது படங்கள் ரிலீஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா பெரிய டிக்கெட்டுகள் வந்து மேக்ஸிமம் கிடைக்காது. ஏன்னா முன்னாடி ரிசர்வேஷன்லேயே வந்து கொடுத்து முடிச்சிருவாங்க. ஆனால் அந்த ஆறு ரூபாய் ஐம்பது பைசான்ற ஒரு டிக்கெட்டுக்கு, அதாவது முன்னாடி ஸ்க்ரீனுக்கு முன்னாடி ஒரு மூணு நாட்கள் ரோ மட்டும் அந்த அந்த ரேட்டுக்கு விற்பாங்க, லோ ப்ரைஸில் விற்பாங்க. அந்த ரேட்டுக்காக அந்த கவுண்டர் மட்டும் தனியாக இருக்கும் உதயம் தேட்டரில். சைடில் பார்க்கிங் போகிற வழியில் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து ஒரு வயதான ஒரு நபர் வந்து டிக்கெட் கொடுப்பாருங்க. எனக்கு தெரிஞ்சு நான் உதயம் திரையரங்கில் பல திரைப்படங்களை நான் ஆறு ரூபாய் ஐம்பது பைசா டிக்கெட் தான் வாங்கி பார்த்துருக்கேன். உண்மையாக சொல்ல போனால் நீங்கள் எத்தனை பேர் வரீங்களோ அத்தனை பேருமே அந்த லைனில் நிற்கணும், சரியான சில்லறையை கொடுக்கணும். ரெண்டு பேர் நிற்கிறீங்கன்னா பதிமூணு ரூபா ஒரு கார் ஷார்ப்பாக கொடுக்கணும். இருபது ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட தூக்கி வெளியே வச்சுட்டு வெளியே போட்டுருவார். கரெக்டாக அவருக்கு பதிமூணு ரூபானா பதிமூணு ரூபா சில்லறையை கொடுக்கணும். ரெண்டு பேரும் லைனில் நிற்கணும், ரெண்டு பேரும் கணக்கு காட்டணும். அவ்வளோ பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ண ஒரு தியேட்டர். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஷோ டைம் பதினொன்று பதினஞ்சுக்கு ஒரு படம் காலை காட்சின்னா கரெக்டாக பதினொன்று பதினைந்துக்கு அங்கே சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டு லைவில் வந்துடும் ஸ்க்ரீனில். ஷார்ப்பாக சொன்ன சொன்ன டைமுக்கு கரெக்டாக படம் போட்ட ஒரே திரையரங்கு. அதாவது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட பல திரையரங்கு லேட்டாக இருக்குங்க. ஆனால் பதினொன்று பதினஞ்சுனா பதினொன்று பதினஞ்சுக்கு ஷார்ப்பாக படத்தோடைய சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் ஃப்ரண்ட்டில் வந்து என்னோட படம் கரெக்டாக ஷார்ப்பாக ஸ்டார்ட் ஆகும். எனக்கு தெரிஞ்சு நான் பல திரைப்படங்கள் உதயம் திரையரங்கில் பார்த்துருக்கேன். ஏன்னா இன்னும் சொல்ல போனால் என் வாழ்க்கையே பாதி நாள் உதயம் தேட்டர் தான் கழிச்சிருக்கு. ஒரு படத்தில் கூட பாட்டாகவே வரும், உதயம் தேட்டரில் என் இதயத்தை தொலைச்சுன்னு அஜித் அவர்கள் கூட ஆனந்த பூங்காற்று படத்தில் பாட்டு பாடியிருப்பார். அப்போ கூட அவருடைய முதல் தேட்டர் வந்து எந்த தேட்டர் வச்சாங்க பார்த்தீங்களா? உதயம் தேட்டர் சொன்னாங்க. அவங்க நினச்சிருந்தா தேவி தேட்டர்னு ஃபஸ்ட் லைனில் வச்சிருக்கலாம், சத்தியம் தேட்டர்னு ஃபஸ்ட் லைனில் வச்சிருக்கலாம், ஏன் ரோகிணி தேட்டர் கூட ஃபஸ்ட் லைனில் வச்சிருக்கலாம். ஏன் உதயம் தேட்டர் லைனில் வச்சாங்கன்னு பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபெமிலியரான ஃபேமஸான தேட்டர். தமிழ்நாட்டிலேயே நீங்கள் என்ன கால்குலேட் பண்ணாலும் உதயம் தேட்டர்னு சொன்னோம்னா அவ்வளோ பிரம்மாண்டமான அவ்வளோ ஒரு செலப்ரேஷனுக்கு உகந்த இடமான ஒரு வளாகம் தான் இந்த உதயம் தேட்டர் வளாகம்.
உதயம் தேட்டருல என் இதயத்தை தொலைச்சேன், அத தேவி தேட்டருல தினம் தேடி தேடி அலைஞ்சேன்.
இதனுடைய ஃப்ரண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா உதயம் தேட்டருடைய ஃப்ரண்ட் ஏரியாவே எவ்வளோ தேட்டரு க்ரௌடு, அந்த நாலு தேட்டரு க்ரௌடும் ஒன்றா பார்க்கும்போது இப்போ அதாவது எப்படி ஏதோ திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கும் அந்த திரையரங்கில் மட்டும்தான். சரிங்க, ஏன் இவ்வளோ பெருமைக்குள்ள தேட்டரை மூடுறாங்க? ஏன் இவ்வளோ பெருமைக்குண்டான விஷயத்தை இவ்வளோ சக்ஸஸ் கொடுத்துருக்கு அந்த தேட்டரு? இவ்வளோ எத்தனை நடிகர்களுடைய படங்கள் ஓடி இருக்குது, எத்தனை நடிகர்களுடைய படங்கள் வெள்ளி விழா கண்டிருக்கு அந்த திரையரங்குகளில் ஏன் மூடப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, குடும்ப பிரச்சனை மற்றும் கடன் தொல்லையால் தான் இந்த திரையரங்கில் மூடும் அபாயம் வந்திருக்கு. அதாவது எப்பவுமே ஒரு குடும்ப பிரச்சனையில் ஒரு சில விஷயங்களை வந்து சால்வ் பண்ணிடலாம். எப்போவுமே வந்து இது சால்வ் பண்ணுறது வேறு வழியே இல்லைன்னும் போது என்ன ஆகுன்னா இந்த மாதிரி நிலைமைக்கு தான் வந்து தள்ளப்படுகிறது. ஆனால் தமிழகத்தில் எத்தனையோ திரையரங்குகள் மூடினா கூட உதயம் திரையரங்குகள் மூடுறது வந்து பல பேருக்கு வந்து பெரிய அதிர்ச்சியான ஒரு செய்தியாக தான் இருக்குது. இதை வந்து எப்படி அந்த இடத்த வந்து எப்படி அந்த அதாவது உதயம் தேட்டர்ன்ற ஒரு ஃபேமஸான ஒரு பேரை இன்னும் ஒன்று வந்து நிலைநாட்டுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து நிச்சயம் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களும் இருக்குது உதயம் தேட்டரில். என்னென்னா பல திரைப்படங்களுடைய வெற்றியை நிர்ணயித்த திரையரங்கம் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம், இந்த படம் வெற்றி அப்படின்னு சொன்னோம்னா அது உதயம் தேட்டரில் இருக்க ஆடியன்ஸை நிர்ணயிக்கிற திரைப்படம் தான் வெற்றி அப்படின்ற மாதிரி தமிழகம் முழுவதும் ஒலித்திருக்கு. ஏன்னா பல திரைப்படங்கள் வந்து உதயம் தேட்டரில் வந்து போட்ட பிறகு தான் உதயம் தேட்டரில் இந்த படம் போட்டிருக்காங்கப்பா, அப்போ கண்டிப்பாக அந்த படத்தை நம்ம வாங்கணும்ப்பான்னு பல விநியோகஸ்தர்கள் வாங்கியிருக்காங்க. நான் சும்மாங்க சொல்லலைங்க, இதை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பல விநியோகஸ்தர்களுக்கு தெரியும், உதயம் தேட்டரில் படத்தை எடுத்திருக்காங்களா அப்போ நம்மளும் எடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உதயம் தேட்டரில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது மிகப்பெரிய மாபெரும் வெற்றி படமாக அமையும். கிட்டத்தட்ட அந்த எண்பத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்குமே அந்த அந்த கேட்டகரியில் தான் இருந்திருக்கு அந்த திரையரங்கம். பல உதாரணங்கள் சொல்லலாங்க. உள்ளத்தை அள்ளித்தான் ஒரு படம், சுந்தர்சி அவர்களுடைய படம், முதல் வாரம் ரிலீஸ் ஆகிட்டு பா தேட்டரை பார்க்க ஆளே இல்லை, காலி. சனி ஞாயிறு அந்த வெள்ளி சனி ஞாயிறு முடிஞ்சு திங்கட்கிழமை அப்படியே ஸ்லோவாக பிக்கப் ஆகி பிக்கப் ஆகிட்டு பெரிய லெவலில் கூட்டம் வந்துச்சு அந்த படத்துக்கு. வெறும் பகல் ஷோ போட்டு நூறு நாட்கள் ஓடிச்சு அந்த திரையரங்கில். இந்த கூட்டத்தை சமாளிக்க முடியலன்னு சொன்னதுக்கப்புறம் உதயம் தேட்டரில் நான்கு ஷோவாக மாற்றி அந்த திரைப்படம் இரநூத்தி முப்பத்தைந்து நாட்கள் அதே திரையரங்கில் ஓடிச்சு. இந்த பெருமையில் எங்குமே இல்லை. இந்த உள்ளத்தளித்த திரைப்படத்தை பார்த்து அந்த தேட்டரில் அவ்வளோ ஓடுதா, அப்போ நம்ம ஊரில் இந்த படத்தை வாங்குன்னு வாங்கின விநியோகஸ்தர்கள் அதிகம். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அஜித்குமார் அவர்கள் நடித்த வாலி திரைப்படம். வாலி திரைப்படமும் கிட்டத்தட்ட அப்படி தான். ஒரு ரெண்டு மூணு நாட்கள் வந்து பெரிதளவில் கூட்டம் இல்லை, ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் ஆடியன்ஸ் தான் இருந்தாங்க. ஆனால் அந்த படம் பிக்கப் ஆகும்போது அதே திரையரங்கில் அந்த திரைப்படம் ஒன் செவன்ட்டி ஃபைவ் டேஸ் ஓடிச்சு. ஒன்று வேணாங்க, இன்றைக்கி வந்து நம்ம முன்னணி இயக்குனர் இருக்கிற மிஸ்கின் நம்ம வந்து கொண்டாடுறோம்ல, மிஸ்கின் எடுத்த படங்கள் சித்திரம் பேசடின்னு ஒரு திரைப்படம் அவருடைய முதல் திரைப்படம். அந்த திரைப்படத்துடைய முதல் ஷோ உள்ளே போயிட்டு உக்காந்தது வெறும் பன்னெண்டு பேருங்க. நான் முதல் நாள் முதல் ஷோ பார்த்துட்டு இருக்கேன். வெளியில் டைரக்டர் மிஸ்கின் நின்றுட்டு இருக்காரு. ஆனால் அன்னைக்கு வந்து அவர் தான் நமக்கு டைரக்டர்னு தெரியாது. படம் எப்படி இருக்குங்க, நல்லா இருக்கான்னு கேட்டார். வெளியில் வெளியில் நாங்கள் வந்துட்டு ஒரு பத்து பேர் தான் வந்துருப்போம் தேட்டரில், ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்போம், அவ்வளோதான். முடிஞ்சு முடிஞ்சு சார் படம் உண்மையில் நல்லா இருக்குது சார், நல்ல கான்செப்ட், ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிக்கங்க சார் சொல்லிட்டு போனோம். ரொம்ப thanks தந்தார். அப்புறம் நான் வெளியில் வந்து யாருக்கு வரும், அவர் தாங்க டேரக்டர் அப்படின்னாங்க. ஆனால் அந்த படம் அதுக்கப்புறம் வந்து உதயம் தேட்டரில் எடுத்துட்டாங்க, ஒரு பத்து நாள் எடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து வேற ஒரு திரை ரிலீஸ் ஆகிட்டு அந்த படம் நூறு நாட்கள் மேலே வெற்றி கண்டது. நீங்கள் பார்த்துங்க, ஒரு படத்தோடைய வெற்றி எங்கே ஆரம்பிக்குதுன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் உதயம் தேட்டர் தான் வந்து ஆணி வேர்னே சொல்லலாம். இன்னும் இந்த மாதிரி பல படங்கள் உதாரணம் சொல்லாங்க. வெறும் பகல் காட்சி போட்டு இந்த தேட்டரில் நிறைய திரைப்படங்கள் இரநூறு நாட்கள் இரநூறு நாட்கள் இரநூத்தி ஐம்பது நாட்கள்லாம் ஓடி இருக்குங்க. நீ வருவாய் என அப்படின்னு ஒரு திரைப்படம் உங்களுக்கு எல்லாருமே தெரியும். பார்த்திபன் அவர்கள் வந்து கதாநாயகன் நடிச்சிருப்பார். அஜித் அவர்கள் வந்து ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ ரோல் அந்த படத்தில் பண்ணியிருப்பார். அந்த திரைப்படத்தை உதயம் தேட்டரில் வெறும் பகல் ஷோ பதினொன்னே கால் மணிக்கு தான் டெய்லி போடுவாங்க. அடுத்த மூணு ஷோ வேற படம் ஓடிச்சு. பகல் ஷோ போட்டு நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் ஓடிச்சுங்க அந்த திரையரங்கில் அந்த திரைப்படம். இந்த மாதிரி பல அதாவது பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர். இப்போ நம்ம ஒரு நடிகரை பற்றி பெருமையாக சொல்கிறோம்ல, ஒரு பாக்ஸ் ஆஃபீஸுக்கு சொந்தக்காரர். இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பெரிய box office king, super star, இல்லை தலை நிமிர்ந்த ஒரு நடிகர், தலையில் தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய ஒரு நடிகர்லாம் அந்த மாதிரி பெருமையாக பேசுகிறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு தேட்டருடைய வரலாறு எந்த அளவுக்கு இருக்கும், அதனுடைய பெருமையான விஷயங்கள் என்ன, ஒரு ஒரு தேட்டர் நம்ம தலையில் தூக்கி வச்சு கொண்டாடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த சென்னை உதயம் தேட்டரை நிச்சயம் நீங்கள் கொண்டாடலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. சென்னை உதயம் தேட்டர் டிடிஎஸ் புதுப்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓடின விஷயங்களே வேறு. டிடிஎஸ் புதுப்பிச்சது எப்படின்னா, குஷி, விஜய் அவர்கள் நடித்த குஷி திரைப்படம் தான் சென்னை உதயம் திரையரங்கில் முதல் முதலாக டிடிஎஸ் வடிவமைப்பில் ரிலீஸ் ஆன முதல் படம் குஷி. அந்த திரையரங்கில் ஜோதிகா அவர்கள் மேலே நின்று ஒரு பாத்திரத்தை உருட்டுவாங்க. அது நம்ம தேட்டருக்கு மேலவே சவுண்டு கேட்கும். எல்லாருமே என்ன பண்ணாங்க, மேலே திரும்பி பார்த்தாங்க, என்ன இது மேலே ஏதோ யாரோ நம்ம தலையில் உருட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி. அப்போ பார்த்துங்க அந்த தேட்டருடைய ஃபேமஸ் என்னன்னு பார்த்துங்க. அதே மாதிரி சந்திரன் திரையரங்கில் முதல் முதலாக டிடிஎஸ் படம் போட்டு ரிலீஸ் ஆன முதல் படம் மாதவன் நடித்த அலைப்பாயுதே. அதே மாதிரி மினி உதயம் தேட்டர் புதுப்பிச்சு அந்த திரையரங்கில் டிடிஎஸ் வடிவமைப்பில் ரிலீஸ் ஆன முதல் படம் சியான் விக்ரம் அவர்கள் நடித்த தில் திரைப்படம். இந்த மாதிரி வந்து பல விஷயங்களை வந்து உதயம் தேட்டர் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
எப்பவுமே வந்து ஒரு படத்தோடைய வெற்றியை ரசிகர்கள் மூலமாக நிரூபிக்கலாம், கதையம்சம் மூலமாக நிரூபிக்கலாம், பெஸ்ட்டு படம் நிரூபிக்கலாம். ஆனால் ஒரு தியேட்டரை வச்சு நிர்ணயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த சென்னை உதயம் திரையரங்கம். இந்த திரையரங்கம் வந்து இப்போது சமீபத்தில் ஒரு செய்தி கேள்விப்பட்ட மூடப்படுகிறது அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே வந்து அது பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி தான். உதயம் தேட்டருடைய புகழ் எப்போவுமே நிலைத்திருக்கும். இந்த சினிமா துறை அப்படி ஒன்று இருக்கிற வரைக்கும் உதயம் தேட்டருடைய புகழ் எப்பவுமே ஓங்கி ஒலித்து கொண்டே தான் இருக்கும். அந்த திரையரங்கம் இருந்தாலும் சரி, அந்த திரையரங்கம் மூடப்பட்டாலும் சரி, அதனுடைய வரலாற்றையும் அதன் சா அந்த திரையரங்கம் செய்த சாதனைகளையும் இனி எந்த திரையரங்காலும் செய்யவும் முடியாது, இனி எந்த திரையரங்கமும் செய்ததும் கிடையாது. இது முழுக்க முழுக்க உண்மை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பல திரையரங்கு உரிமையாளர்களாக இருக்கட்டும், பல விநியோகஸ்தர்களாக இருக்கட்டும், பல தயாரிப்பாளர்களாக இருக்கட்டும், நான் சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு அவங்க கண்டிப்பாக நம்புவாங்க. மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.